அங்க கொஞ்சம் குளு குளுன்னு இருந்துச்சு, உள்ள மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல.
எல்லா கொஸ்டினும் நம்மளை பார்த்து அட்டாக் பண்ணுதுற.
இல்லடா மேல ஏதோ அப்படி.
FJ, Paru, Diwakar, உங்கள் சிறை தண்டனை காலம் இத்துடன் முடிந்தது.
அட நாசமா போற இருவிட்ட பயிலே, ஏன்டா அந்த மாதிரி வேலையெல்லாம் பாத்துற? கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கிறது பிடிக்காதா?
நன்றி.
நீங்கள் மூவரும் இப்ப வீட்டுக்குள்ள போகலாம்.
நன்றி Bigg Boss, thank you Bigg Boss, thank you. அப்பா ஒரே ஒரு நைட்டு மட்டும் தான் போலயே.
கொரட்டை கொரட்டன்னு சொல்லிட்டு அக்கா என்ன பாரு உனக்கு இப்படி கொரட்டை.
அடி பாவி, இடியே ஒரு நாள் அசையாத ஆளடியாவன். அவன் ஏன் கொரட்டை விட்டு டார்ச்சர் பண்ணிருக்கியே?
நேத்து நீங்க போகும்போது போடி சொல்லிட்டு போயிட்டீங்களா? நான் பார்த்து என்னாச்சு அவ்வளோ, நீங்க அப்படி சொல்லவே மாட்டீங்க, அப்ப என்ன நடந்துச்சு?
அவன் மட்டும் அவன்
ஆமா, நொட்டு வேணா அது தப்பு.
எனக்கு புரியல. ஒரு போடி தான் சொன்னேன்.
அதுல யார்கிட்ட இருந்து வருதுன்னு இருக்குல்ல. நான் செம ஷாக். அப்ப ஏதோ பெருசா நடந்திருக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நீங்களா அப்படி பேசுனது? நான் என்னம்மா பண்றது? மனுஷனா இருந்தா மரியாதை கொடுக்கலாம், இவங்களா என்ன பண்றது?
இவ சொல்லிட்டே இருக்கால, அட்லீஸ்ட் நான் டி வரைக்கும், நான் ரொம்ப மரியாதையா பேசுறேன் பார்வதி இதுன்னு. சரி கொஞ்சம் டி வரைக்கும் போவோம் அப்படின்னு.
நான் நீங்க கான்சியஸ் இல்லாம சொல்லிட்டீங்களோ?
இல்ல இல்ல, ஏய் நீங்க போயிட்ட, நான் ஒரு போடி வரக்கூடாதா?
கான்சியஸோட தான். ஆனா அவங்க ஏகப்பட்ட வார்த்தை விட்டாங்க.
இஷ்டத்துக்கு விடுறாங்க, வக்ரம்ன்றாங்க. வக்ரம்லாம் பெரிய வார்த்தை.
வக்ரம்.
இது வாயா இல்ல காவாயான்னு தெரியல. வாயை திறந்தா எல்லாம் சசட்ட மணிக்கு பேச வேண்டியது, கண்ட கருமத்தையும் பேசி வைக்க வேண்டியது, அப்புறம் வந்து ஒரு குக்கி புடையும் புலம்ப வேண்டியது.
ஒரு மாதிரி தந்திரமா.
ரொம்ப கேவலமா டிஸ்கஸ்டிங் தாட்ஸ் இருக்கவங்க தான். இப்ப நான் உன்னை வந்து இப்படி பார்க்காம இப்படிலாம் பாக்குறதா வக்ரம்.
அப்ப ஏன் அது உங்களுக்கு வருது? அது வக்ரம்னா நான் என்ன
விக்ரம் கிரைமிங் வக்ரம்னு போட்டுட்டு இருக்காது லூசு, அதுக்கு அவ்வளவுதான் தெரியும்.
அடியே பார்வதி, உடம்பு முழுக்க வக்கரத்தோட தெரிகிறது நீ, அந்தால பார்த்து நீ வக்ரம் சொல்லியிருக்க.
பாரு, வக்ரம்ன்றது ரொம்ப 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 ஒரு கேவலமான ஒரு வார்த்தை. அது நீ ரெண்டு மூணு தடவை விக்ரம் கிரைமிங்கா போட்டேன்னு நான் நம்புறேன். இனிமே
இல்ல, rhyming and then what I felt.
வக்ரம் ரொம்ப ஒஸ்ட் பாரு. நான் கோவமா சொல்லுவேன், வக்ரம்னா ஹராஸ் பண்றவங்க அந்த ரேஞ்ச் பாரு.
நோ நோ நோ, அப்படிலாம் கிடையாது.
செருப்பு பிஞ்சிலும் பாத்துக்க, தெரிஞ்சா பேசு, தெரியலன்னா மூடிட்டு உட்காரு.
நான் படிச்சிருக்கேன்.
வக்ரம்னா வந்து என்னன்னா ஒரு ஒரு உள்ள வந்து ஒரு ஒரு தாட்டை வச்சுட்டு வெளியில வந்து அதை ஒரு ஸ்வீட்டரான வேர்ட்ஸ்ல ஒரு உள்ள ஒரு தாட்டை வச்சு வெளியில வந்து அதை ஒரு வேர்ட்ஸ்ல எக்ஸ்பிரஸ் பண்றது, அதுதான் வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவன் எதையாச்சும் சொல்லுவாங்க, அதுக்கு இவளே ஒரு அர்த்தத்தையும் சொல்லுவானா, கேட்டுக்கணுமா? படியே.
சார் ஜூம் பண்ணலாமா சார்? ஒரு ரீல்ஸ் பண்ணிக்கலாமா sir? Sir please sir, excuse me sir.
சரி நீங்க
ஐயோ, இந்த நாய் படுக்கிற பாடு பெரும் பாடா இருக்கு. கேமராமேன்லாம் பாவம்டா, விட்டுறா அவங்கள. அவங்கள எவ்வளவுதான்டா பொறுத்துக்குவாங்க.
வணக்கம் தமிழக மக்களே, நான் பேசின ஒரு பெரிய டயலாக்கு சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆச்சு. அது என்ன டயலாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியாயன்மாரே நியாயன்மாரே, நம்ம கார வீட்டுக்கார கருத்தாளிக்கும் கீழே வீட்டு சின்ன சின்னையனுக்கும் வருகிற விசாலக்கிழமை தை மாசம் கல்யாணம் பேசி முடிச்சிருக்காங்க.
ஐயையோ, சாவடிக்கிறானே போட்டு. பணம் வச்சு எப்படா மேய்க்கிறீங்க? ஆனா உண்மையிலடா உள்ள விஷயம் வாங்கிக்கலாம், கோயிலே கட்டலாம்டா.
எஃப்ஜே வாங்க.
போங்க போங்க போங்க, கமான்.
எஃப்ஜே, இன்னைக்கு காலையில இருந்து உங்களுக்காக நாய் கொலைச்சிருக்கு.
Okay Bigg Boss.
ஏன் இவ்வளவு தூக்கம்?
நேற்று நைட்டு தூங்கவே இல்லை Bigg Boss. அந்த Watermelon Star பக்கத்தில் சத்தம் இருந்தது, ப்ளஸ் 3 பேர் ஜெயிலில் இருந்ததுனால கம்ஃபர்டபுளாக இல்லை, அது ஒரு மாதிரி இருந்தது Bigg Boss. சாரி.
ஏண்டா டேய், மனுஷனோட ஆளுங்கெல்லாம் ஒரு மனுஷன் உன் பக்கத்துல உட்காந்து தூங்க முடியுதாடா? ஜென்ரேட்டர் ஆன் பண்ணி விட்டுற. இப்ப நீ பார்த்தாலும் இந்த அந்த அவ வேற.
எஃப்ஜே, இன்னைக்கு ஃபுல்லா நீங்க அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் உட்காரக்கூடாது.
Okay Bigg Boss.
நின்றுக்கிட்டு தான் இருக்கணும்.
Okay Bigg Boss.
Of course தூங்கக்கூடாது.
Okay Bigg Boss.
ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே குளிக்க கூடாது, பல்ல விளக்க கூடாது, பாத்ரூம் போக கூடாது, அந்த கண்டிஷன் சேர்த்து விடுமாடா.
இந்த வாரம் முழுவதும் நடந்த எல்லாவற்றிலும் சிறப்பாக பங்கெடுத்து கொண்ட 2 நபர்களை இப்ப தேர்வு செஞ்சு சொல்லுங்க.
பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் Aurora சொல்கிறேன். Because
நீ ஒழுங்கா விளையாட மாட்டேன்ற ஒரே காரணம் அந்த பையனை தூக்கி அடிச்சாங்க. நீ இதை முன்னாடியே விளையாண்டுருந்தீங்கன்னா உன் ஆளு உன் கூடயே இருந்திருப்பான்.
இவ்வளோ வீக் பார்க்காத அரோராவை இந்த வீக் பார்த்தோம். அப்புறம் வந்து அமித்,
வினோத், எஃப்ஜே, சுபிக்ஷா, சபரி, நீங்கள் நால்வரும் அடுத்த வார தலைவர் போட்டியில் போட்டியிட தேர்வாகி இருக்கிறீர்கள்.
நன்றி.
இந்த வாரம் முழுவதும் நடந்த எல்லாவற்றிலும் சிறப்பாக பங்கெடுத்துக் கொள்ளாத 2 வேர்ஸ்ட் பர்ஃபார்மர்ஸை எல்லாரும் சேர்ந்து தேர்வு செஞ்சு இப்ப சொல்லுங்க.
எப்படியும் இங்க மொத்த பேரும் என்னையே தான் சொல்லுவாங்க. அதுக்கு பேசாம என்னையும் டேரக்டா செலக்ட் பண்ணிடலாமே.
First performer of the week என்னை பொறுத்த வரைக்கும் Watermelon Star.
ஃபர்ஸ்ட் நான் Diwakar நான் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம Watermelon Star சொல்றேன்.
வந்து worst performance of the week அப்படின்னா வந்து Watermelon Star சொல்லுவேன்.
நம்ம தர்பூஸ் வர வர பார்வதியே ஓவர் டேக் பண்ணி போய்கிட்டு இருக்காப்புல. வாழ்த்துக்கள் தர்பூஸ்.
ஏன்னா வந்து ஒருத்தவங்க அழுகையை வந்து ஜட்ஜ் பண்ணி ரொம்ப ஜட்ஜியாக இப்போ பேசினாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அது அவங்களோட எமோஷன்ஸ், அதை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுறது அவங்களோட விருப்பம். நீ அழுகையே பொய்யா அழுகிறேன்னு சொல்றதுலாம் என்ன, அது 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 சரியில்லை.
ஏண்டா மலமாடு, நீயே தடங்கட்டு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதுல அடுத்தவங்க கேரக்டரை பத்தி நீ அசானிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னையெல்லாம்
நான் விக்ரம் சொல்வேன். ஸோ விக்ரம் வந்து எப்போதுமே என்னன்னா, யாருக்கிட்ட தன்னுடைய ஆர்கியூமெண்ட்டை வச்சா அதில் வந்து அவருக்குமே அதில் ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து ஒரு 3 வாரங்கள் அவர் ஒரு மாதிரி ஒரு நியூட்ரல் பர்சனாக இவர்கிட்ட போனால் ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 இமேஜை வந்து முதல்ல ரெடி பண்ணிக்கிட்டாரு. என்கிட்ட ஒரு வாக்குவாதம் வரும்போது மட்டுமே வந்து அவருடைய எல்லா நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு விக்ரம் சொல்லிட்டாரு. பட் நான் சொல்ற அந்த வார்த்தை தான். வக்கரத்தை வந்து அவர் கொட்டுவாப்புல ரொம்ப.
இல்லை, நான் தெரிஞ்சே கேட்கிறேன், நீ 3 வரையும் சோறு தான் நின்றியா, இல்லை சோத்தை விட்டு வேற ஏதாச்சும் 3 வரையும் கொட்டிக்கிறியா? அந்தாலும் அவ்வளோ நேரம் அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதையும் மீறி நீ வந்துக்கிட்டு அதை திருப்பி வந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு தெரியல. இல்லை மனுஷன் சினிமா இல்லை தெரியுமா?
நான் விக்ரம் சொல்லுவேன். ராஜமாதாவா எஸ், நீங்க வந்து நிறைய ராஜதந்திரங்கள் வந்து பண்ணலாம். நான் வந்து ராணியா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமேட்டு it was very obvious. அதாவது எப்படியாவது ராணியை வந்து அந்த பொறுப்பிலிருந்து கீழே கொண்டு வந்துடும். நீங்க நினைக்கிற தாட் ஓகே தான், but that was very toxic.
இது பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்ப நானும் பேசுவேன். இவங்க இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு ஒண்ணுன்னு பேசுவாங்கல்ல. வர்ஸ்ட் பர்ஃபார்மர் சொல்லியாச்சுல்ல, இந்த டாஸ்க் எப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு நீங்க பேசுனாங்கன்னா என்ன அர்த்தம்? எனக்கு தேவையில்ல. டாஸ்க் பத்தி பேசுறதுக்கான இடம் வரும்போது பேசணும். வர்ஸ்ட் பர்ஃபார்மர் சொல்லிட்டாங்கல்ல.
எதையுமே ஒழுதா பண்றது இல்லை. எதை பண்ணாலும் ஏடா வடமாவே பண்ண வேண்டியது. எங்கே பேச வேண்டியதா எங்கே பேசணும்னு தெரியாது.
தனியா பேசலாம்.
சொல்ல சொல்லுங்க. தேவையில்லாம இவங்க மட்டும் எல்லாம் பண்ணுவாங்க, நாங்க அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கோமா? முடியாது. வர்ஸ்ட் பர்ஃபார்மர் நீங்க பேச வேண்டிய இடத்துல பேசுங்க, அதுக்கான இடம் இது கிடையாது. அதுக்கான இடம் இது கிடையாது.
இவங்க ஒரு குறியீடு காமிச்சாங்களா?
இது டாஸ்க்.
அதான் அது வேணும்னே இவங்க எல்லாருமே சேர்ந்து வாய்ஸ் சைலன்ஸ்.
அது என்ன குறியீடு இவங்க காமிச்சாங்க?
எல்லாரும் அமைதியா இருக்கும்போது நான் சொல்றேன்.
அவங்க என்ன குறியீடு ஆபாசமா காமிச்சாங்கன்றது
அதான் எல்லாரும் சைலன்ஸ்.
ஏற்கனவே காது கிளியர் அளவுக்கு கட்டுறாங்க. இதுல இவன் வேற வந்து உயிர் எடுக்கிறான்.
வர்ஸ்ட் பர்ஃபார்மர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா Living ஏரியாவில் என்ன செய்யணுமோ செய்யுங்க.
Thank you Bigg Boss. Love you Bigg Boss.
நன்றி.
அங்கிட்டு ஓரமா போய் அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா. இப்ப வந்த வேலையை மட்டும் பாத்திரம் மூடிட்டு போங்கடா.
சோ bigg boss, அப்ப இந்த வாரத்தோட worst performer Kani and watermelon star.
Diwakar, Kani.
Yes Bigg Boss.
இந்த வீட்டாரால வர்ஸ்ட் பர்ஃபார்மர்ஸ்னு தேர்வான நீங்க ரெண்டு பேரும் சிறைக்கு செல்ல வேண்டும்.
Okay Bigg Boss.
அடா பாவி bigg boss, இந்த தண்டனையை கொடுக்கறது கூட அந்த புள்ளைய மேல இருந்து தள்ளி விட்டுறா. நிம்மதியாச்சும் செத்து போகும்.
ஏய், என்னடா அப்படி என்ன ஆபாச குறியீடு? இல்ல எனக்கு புரியல.
ஆபாச குறியீடுன்னா என்னதுன்னா?
என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க.
சொல்லுங்க.
சரியான குறியீடு புரியுதா?
என்ன குறியீடு சொல்லுங்க.
மெயினா வந்து நேத்து அந்த பிளாக் வச்சு கேம் விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து Diwakar அண்ணனை வந்து கொஞ்சம் எல்லாருமே ஒரு மாதிரி கலாய்ச்சிட்டு ஒரு சண்டை அந்த மாதிரி இருந்தது.
ஆமா, இது யாருக்கும் தெரியாது போரு. அவனையும் உன்னையும் வச்சு எல்லாரும் கலாய்க்கிறாங்களே, புதுசா சொல்லிக்கிட்டு இருக்கா. மேட்ரா சொல்றேன்.
அப்போ நான் வந்து லேட்டர் ஆன் தான் வந்து வந்தேன். எனக்கு வந்து என்னுடைய பார்வையில் Aurora வச்சிருந்த ஒரு பொருளை வந்து பார்க்கறதுக்கு ஒரு தவறான குறியீடு மாதிரி தான் இருந்துச்சு. அது எப்படி இருந்தது அப்படின்றத நான் என்னால் சொல்ல மட்டும்தான் முடியும். நீங்கள் அதை எப்படி வேணாலும் பர்சீவ் பண்ணிக்கலாம். Diwakar உம் அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. இவர்
அதாவது ரெண்டு செங்கல் இப்படி வச்சு எங்களை பார்த்து இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு வச்சு சென்டரா வந்து இப்படி அதை கரெக்டா சொல்லுங்க.
ரெண்டு செங்கல் இங்க வச்சு நடுவுல வந்து ஒரு செங்கல் வச்சிருந்தாங்க. இது
ஆனா பார்வதியும் தர்பூசும் இதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி யோசிச்சிருக்கணும், நாம இந்த விஷயத்தை பத்தி பேசலாமா அப்படின்னு. ஏன்னா இந்த ரெண்டு சனியனுமே 24 மணி நேரம் காஜிலேயே திடீர்னு இருந்தேன். அப்போ எதை பார்த்தாலும் அந்த நினப்பு தான் வரும் உனக்கு.
மற்றவங்களுக்கு அது வந்து நான் எப்படி வந்து அந்த செங்கலை நிப்பாட்டி வைக்கணுன்றதுக்காக நான் காமிச்சேன்னு Aurora சொல்லுவாங்க. அப்படி நீங்க ஏத்துக்கிறதா இருந்தா ஏத்துக்கோங்க. இல்ல வந்து அந்த கேமை இப்படி வச்சா கூட இப்படி செங்கலை நிப்பாட்டலான்றதுக்காக நான் வச்சு காட்டினேன் அப்படின்னு Aurora சொல்றாங்கன்னா அதையும் நீங்க ஏத்துக்கோங்க. எனக்கு அதுலலாம் பிரச்சனையே கிடையாது.
அப்புறம் என்ன மயத்துக்கு இப்ப வந்து ஏழரையை கூட்டிட்டு இருக்கிற போசா, நான் மூடிக்கிட்டு போய் உட்காருப்போ. ஓகே, இத்தோட இந்த கன்றாவியான ஷோ முடிஞ்சு திருப்பி நாளைக்கு வரேன். போகும்போது நான் சப்ஸ்கிரைப் பட்டனை ரெண்டு மிதி மிதிச்சுட்டு போப்பா.